தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இனிமையின் அடைக்கலம், இனிமையின் அடைக்கலம், புதுமையின் பூகம்பம். இவர் உரைத்தால் கல்லும் கரையும், இவர் படித்தால் மக்களின் மன மனங்கள் மலரும். அறிவின் ஆற்றல், இல்மின் தோப்பு, காஜா தோப்பு முகமது பூரா ஜும்ஆ மஸ்ஜிதின் தலைமை இமாம் அல்ஹாஜ் மௌலானா மௌலி ஹசரத் இ முகமது ஷரீஃப் யூசுஃபி நிசாமி ஹசரத் அவர்கள் உரையாற்றுவார்கள். நேரம் ரொம்ப சுருக்கமாக இருக்கனால அனைவரும் பத்து நிமிடம் இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا يستخفنك الذين لا يوقنون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الإمام ضامن والمؤذن مؤتمن، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கும் மிகுந்த கண்ணியத்திற்கும் உரித்தான இச்சிறப்புமிகு விழாவின் தலைவர் அவர்களே, தமிழ்நாடு பிலால்கள் நல சங்கத்தின் சார்பாக இருபது ஆண்டுகளுக்கு மேல் சேவை செய்த தியாகிகளுக்கு விருது வழங்கும் இந்த பரிசுத்தமான விழாவில் கலந்து கொள்ளும் நிகரில்லா வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்திருக்கின்றான். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களது தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா தலை ஜமாத்துல் உலமா சபையின் சங்கை பொருந்திய தலைவர் ஹசரத் பெருந்தகை அவர்களே, எங்களது மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் தகுதி வாய்ந்த தலைவர் ஹசரத் பெருந்தகை அலை அவர்களே, மாவட்ட மாநகர வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் முக்கியஸ்தர்களே, உலமா பெருமக்களே, விருது பெற காத்திருக்கின்ற சேவையாளர்களே, வாழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்களே, மாணவ கண்மணிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு தாலா இந்த நிகழ்வை கபூல் செய்வானாக. அருமையானவர்களே, இஅலாவு கலிமத்தில்லா என்று சொல்லப்படுகின்ற அல்லாஹுவின் பக்கமாக மக்களை அழைக்கக்கூடிய ஒப்பற்ற பணியை செய்யக்கூடியவர்கள் பிலால்கள். இவர்களுடைய கண்ணியம், இவர்களுடைய மரியாதையை இருலோக இரட்சகர் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலே எவருக்கும் சொல்லாத அளவு இவர்களின் சிறப்பு அம்சங்களை அல்லாஹுடைய ரசூல் சொல்லியிருக்கிறார்கள். அவங்க அல்லாஹ்வின் பக்கமாக அழைக்கக்கூடியவர்கள். வ கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா, அல்லாஹுடைய பேச்சு தான் ஆக உயர்ந்தது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அந்த உயர்ந்த ரப்பின் பக்கமாக நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய அற்புதமான மாமனிதர்கள். இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலேயே காபத்துல்லாவுக்கு மேலே ஏறி நின்று பாங்கு சொல்லும் தகுதியை அல்லாஹ் பிலால் ரலி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அருமை மிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்த காலம் நிறவெறி, குலவெறி, மொழிவெறி இவையெல்லாம் தலை தூக்கி இருந்த காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்திற்காக எண்ணில்லா சிரமங்களை மேற்கொண்ட ஹசரத் பிலால் ரலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய நபி மக்காவின் வெற்றியின் போது காபத்துல்லாவுக்கு மேலே ஏறி நின்று பாங்கு சொல்ல சொன்னாங்க. சுபஹான் அல்லாஹ். இது அல்லாஹுவின் வீட்டின் பக்கமாக அழைக்கக்கூடிய அத்துணை பேர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக அல்லாஹுடைய ரசூல் செய்திருக்கிறார். அருமையானவர்களே, குரேஷியர்களில் சில பேர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொல்கிறது, ஒரு கருப்பர் பாங்கு சொல்வது அவர்களுக்கு நெருடலாக இருந்தது. சொன்னாங்க, யா ரசூல் அல்லாஹ், அவருடைய குரல் சரியில்லை, உச்சரிப்பு சரியில்லாமல் இருக்குது, அவரை விட இனிமையான குரலில் பாங்கு சொல்லக்கூடிய, உச்சரிப்போடு பாங்கு சொல்லக்கூடிய ஒருவர் இருக்கிறார், அவரை நீங்கள் பாங்கு சொல்ல சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி அவரை சொல்ல சொல்லுங்கண்டாங்க. அவர் பாங்கு சொன்னார், தொழுகைக்கு காமத்து சொன்னார், தொழுகை முடிந்தது. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் நபிகளாருடைய தர்பாருக்கு வந்து, அல்லாஹுடைய ரசூலே, நீங்கள் தொழுகைக்கு பாங்கு சொல்லலையா? அசருடைய வக்து என்று நினைக்கிறேன், தொழுகைக்கு பாங்கு சொல்லலையா? பைத்துல் மாமூரில் கோடிக்கணக்கான மலக்குமார்கள் அப்படியே சஃப்புல உட்கார்ந்துருக்காங்க.
பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொன்னால் அந்த பாங்குடைய சப்தம் அங்கே கேட்கும். அவரின் சப்தத்தை கேட்டு அவங்க எல்லாரும் தொழுவார்கள். இன்னும் தொழுகாமே அமர்ந்திருக்காங்க நாயகமே அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அருமையானவர்களே, நாம் மண்ணில் சொல்லுகின்ற இந்த பாங்கின் ஓசை உங்களை நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. மோதினாருன்னு அவங்க கூப்பிட்றாங்க, வா போன்று சொல்கிறாங்க. இதையெல்லாம் காதில் வாங்காதீர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நீங்கள் சொல்லுகின்ற இந்த பாங்குக்கு எவ்வளோ பெரிய மரியாதையை அல்லாஹுடைய சன்னிதானத்தில் இருக்கிறது என்பதை ஒரு கணம் யோசித்தால் நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்வதில் பெருமிதம் அடைவீர்கள். ஒவ்வொரு நாளும் ஐந்து வக்து அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று பெருமானாரை அழைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து அவர்களின் புனிதமான சடலம் வைக்கப்பட்டிருக்கிறது. தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்ல வேண்டிய நேரம் நெருங்கியது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்ல துவங்கினார்கள். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பொழுது தேம்பி தேம்பி அழுதார்கள் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு. என் ரசூலுல்லாஹ் வரவில்லையே, அவர்கள் படுத்திருக்கிறார்கள். நீங்கள் ஆஷிக்கு ரசூலாக மாற வேண்டியவர்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உணர்வோடு உள்ளத்தோடு அவர்கள் எந்த தாவத்தை, எந்த ஈமானுடைய உழைப்பை அழைப்பை இந்த உலகத்திற்கு தந்தார்களோ அதற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் உங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். நம்ம சம்பளத்தை பற்றி யோசிக்கக்கூடாது. இருக்கிற பள்ளிவாசல் சின்னதாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது. சின்ன பள்ளியோ பெரிய பள்ளியோ, சம்பளம் கூடுதலோ குறைவோ, நான் என் அல்லாவுக்காக வேண்டி இந்த திருப்பணியை செய்கிறேன் என்று நாம் செய்தால் உண்மையிலேயே இங்கு நாம் ஓரம் கட்டப்பட்டாலும், இங்கு நாம் நம்ம மனிதர்களின் பார்வையில் குறைத்து மதிப்பிடப்பட்டாலும், நாளைக்கு கியாமத்துடைய நாளையில் அல்லாஹு கோடான கோடி மனிதர்களுக்கு முன்னாடி சங்கைப்படுத்துவான், சிறப்புப்படுத்துவான். அப்பேற்பட்ட அந்த சிறப்பு அம்சங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதற்கு சேவையாளர்கள் விருது இப்பொழுது வழங்கப்படுகிறது. உண்மையிலேயே உளமாற நாம் வாழ்த்துகிறோம். எங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள் முஅத்தீன்கள். நான் முகமதுபுரா பள்ளிவாசலுக்கு வந்து முப்பத்தி நான்கு ஆண்டுகளாகிறது. எனக்கும் எங்களுடைய மோதினாருக்கு மத்தியில் சாவுல் பாய் அவங்க பேர். நான் ஒரு நாள் கூட அவரை முறைத்து பார்த்ததில்லை, சண்டை போட்டதில்லை, எங்களுக்குள்ள கலவரம் இல்லை. நான் தகப்பனாக அவர் பிள்ளையாக, இப்படித்தான் எங்களுடைய உறவு இருக்கிறது. எந்த நேரத்தில் என்ன வேலை சொன்னாலும் தட்டாமல் மறுக்காமல் செய்யக்கூடிய மனோநிலையை பெற்றவர்.
சங்கைக்குரியவர்களே, உலமாக்களுக்கும் முஅத்தீன்களுக்கும் மத்தியில் மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்கிறது. இந்த நெருக்கம் சொர்க்கம் வரையிலையும் நீடிக்கக்கூடியது. அவர் அல்லாஹ்வின் பக்கமாக மக்களை கூப்பிடுறார். இமாம் அந்த மக்களுக்கு இமாமத்து செய்கிறார். நபி சொன்னாங்கள், இமாம் உல் ஆமீனுன், இமாம் பொறுப்புதாரி, முஅத்தின் நம்பகத்துக்குரியவர் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பற்றி சொல்லியிருக்கிறார். இமாம் பொறுப்புதாரி, முஅத்தின் நம்பகத்துக்குரியவர் என்று சொன்னார்கள். பெருமானாரால் நம்பகத்திற்குரியவர் என்று போற்றப்பட்டு புகழப்பட்ட பாக்கியசாலிகள் இங்கும் போற்றப்படுவோம், இன்ஷா அல்லாஹ் நாளையும் போற்றப்படுவோம். எல்லாம் உள்ள ரப்பு சுபஹானஹு தஆலா கண்ணியத்திற்கு மேல் கண்ணியத்தை, சிறப்புக்கு மேல் சிறப்பை, பரிசுக்கு மேல் பரிசை துன்யா ஆகிரத்தில் உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று இருகரமேந்தி பிரார்த்தித்து இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய நல்ல உள்ளங்களுக்கு உளமாற நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ்ரத் அவர்களுக்கு முகமது ஃபத்தா சாஹிப் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ்.